எப் ஒரு குழந்தை பிறக்குன்னு வைங்களேன், தாயின் கருவறையிலேருந்து வெளி வந்த உடனேயே அந்த குழந்தை பூமியினுடைய சுவாசத்தை சுவாசிக்கின்ற அந்த நேரம்தான் தொப்புள் கொடி கட்டுற நேரம். அப்போ தொப்புள் கொடியை கட் பண்ணோடனே அது பூமியினுடைய சுவாசத்தை சுவாசிக்குது. இதைத்தான் நான் வந்து பல இடத்துல சூட்சுமமாக சொல்லுவேன். என் குருநாதர் என்ன சொல்லுவார், என்கிட்ட கேட்டார், ஒரு தாயின் கருவறையிலேருந்து வெளிவரக்கூடிய குழந்தை ம் அந்த கருவறையிலேருந்து அறுத்து அடைக்கப்பட்ட வாசல் தொப்புள் கட் பண்ணோடனே அந்த குழந்தை வந்து சுவாசிக்குது. அந்த சுவாசம் சூரியகலையில் நடந்ததா சந்திரகலையில் நடந்ததா சுழிமுனையில் இருந்ததான்னு எப்படி கண்டுபிடிப்ப
ம். சரி.
அப்படின்னாரு. எனக்கு பொறி தட்டுச்சு. இத்தனைக்கும் செண்பகாதேவிக்கு முன்னாடி தான் இந்த சம்பவம் நடக்கு. நான் ஒரு நிமிஷம் அம்மாவை பார்த்துட்டு சாஷ்டாங்கமாக விழுந்துட்டேன். தெரியாது, நம்ம தெரியுன்றது ஒரு மமதை இருக்கக்கூடாது.
தெரியாது.
இதை எனக்கு ஒரு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பாபநாசத்தில் அந்த ராஜேஸ்வரி மண்டபத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஆற்றுப்படுகையில் உட்கார வச்சு எனக்கு அதை காட்டினார்.
ம். ம்.
உச்சி நடு நிசி எனக்கு அந்த இதை காட்டினார்.
ம்.
அது சாதாரண விஷயம் இல்லை.